நம்ம ஊர்ல மது விற்பனையை நாம வந்து தனியார் மையத்தில் கொடுக்க மாட்டோம் இதுக்கு எதுக்கு வந்து நம்ம தனியார் மையம் பண்ணுவோம் படிப்பா உடனே பிரைவேட் ஸ்கூலுக்கு போங்க மருத்துவமா உடனே பிரைவேட் ஹாஸ்பிடலுக்கு போங்க இப்ப அடுத்தது இதுவா கான்ட்ராக்டர் கிட்ட கொடுங்க இருக்கட்டும் தனியார் மயத்துக்கு நாம முழுமையான அப்படி எல்லாம் இல்ல ஆனா ஒரு தனியார் கிட்ட நீங்க காண்ட்ராக்ட் கொடுக்கும் பொழுது ஏற்கனவே இருக்கக்கூடிய சம்பளப்படி அதை ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிற ஒரு சின்ன ஒரு கிளாஸ் யாவது நீங்க போடணும் அப்படிதான் எல்லா இடத்துலயும் நடக்குதுங்க இல்லங்க அவங்க வந்து இப்ப அவங்களுக்கு வேற வழி இல்ல இப்ப இன்னைக்கு அவங்க வந்து அரசையும் அரசுக்கு அரசுக்கும் அவங்க வந்து கோரிக்கை வச்சுக்கிட்டு இருக்காங்க அரசை எதிர்த்து போராடி என்ன பயன் அரசை எதிர்க்க முடியாது அரச கேள்விதான் கேட்க முடியும் கோரிக்கை தான் வைக்க முடியும் அவங்க வேலை எல்லாத்தையும் திடீர்னு ராத்திரி படுத்து காலையில எந்திரிச்சு பார்க்கும்போது போது அவங்க வேலையெல்லாம் போயிடுச்சு யார போய் கேள்வி கேட்கணும்னு கேட்டா நாங்க இல்ல அவரு அப்படின்னு இன்னொருத்தர் இப்ப காட்டுறாங்க காண்ட்ராக்ட் எடுத்தவருக்கு அதை பத்தி தெரியாது எனக்கு அதெல்லாம் தெரியாது நான் வந்து இன்னில இருந்து இந்த சம்பளம் தான் கொடுப்பேங்கிறாரு அப்ப பதினஞ்சு வருஷமா வேலை செஞ்சவங்களுக்கு என்ன அட்லீஸ்ட் இப்ப வந்து சொன்னா சட்டப்படி பாத்தா கூட வருஷம் கார்பரேஷன் கிட்ட இருந்து சம்பளம் வாங்கியிருக்காங்க அது ஒரு நாள் சம்பளமோ தினக்கூலியோ எப்படியா இருந்தாலும் சட்டப்படி கார்பரேஷன் கிட்ட இருந்து நீங்க சம்பளம் வாங்கினா கார்ப்பரேஷன் ஊழியராக இருந்தால் உங்களுக்கு செவிரன்ஸ் கொடுக்கணும் நீங்க இன்னைக்கு வந்து கல்தா கொடுக்குறீங்கன்னா உங்களுக்கு ஒரு நீக்க படி கொடுக்கணும் அதுக்கப்புறம் நீங்க போய் சேர்ந்துக்கோங்க சேரலங்கிறது உங்களுக்கு ஹைதராபாத் வாசி ஆயிட்டேன் ஆனா இங்க வெள்ளம் வந்துச்சு இல்லையா கடைசியா அப்ப இடைவிடாத மழையில பம்பு போட்டு எங்க ஏரியால தெனம்பேட்டை ஏரியாவில தண்ணி எல்லாம் வந்து வெளியேற்றிட்டு இருந்தாங்க அங்க இருக்கக்கூடிய தூய்மை பணியாளர்கள் எல்லாருமே எனக்கு வந்து நல்லா தெரியும் அவங்க எல்லாருமே எனக்கு வந்து பேர் சொல்லி கூப்பிடுற அளவுக்கு சகோதர பாசத்தோட அவங்க எல்லாருமே எனக்கு தெரியும் அந்த அதுல ஒருத்தர் வந்து அந்த மழையில கொற்ற மழையில பம்பு மெஷின் மேலேயே இரவு பகல் அது மேலேயே படுத்துக்கிட்டு அதுலயே தூங்கி அதுலயே எந்திரிச்சு அப்படி அவர் பண்ணி கொடுத்தாரு எனக்கு இல்லை என் வீட்டு இல்ல அந்த ஏரியாவுக்கே அவர்தான் வந்து அந்த நிவாரண பண்ணி கொடுத்தாரு ஏன்னா விஐபி ஏரியா இல்லையா மற்ற விஐபி அவர் வந்து பண்ணி கொடுத்தாரு அந்த நன்றிக்காக தான் நான் இன்னைக்கு வந்திருக்கேன் நான் இன்னைக்கு தான் வந்தேன் நான் நன்றிக்காக தான் வந்தேன் நான் எதிர்பார்க்கல நான் செய்திகள்ல பார்த்தேன் அப்ப எனக்கு இந்த இந்த போராட்டத்துடைய வீரியம் எனக்கு புரியல இங்க வந்து ரோட்ல இங்க ரிப்பன் பில்டிங் எங்க ஆரம்பிக்கதோ அங்க இருந்து சென்ட்ரல் ஸ்டேஷன் வரைக்கும் அப்படியே கட அப்படியே ஃபுல்லா ரெண்டாயிரத்துக்கு மேற்பட்ட ஊழியர்கள் அதுலயும் பெரும்பான்மையான தாய்மார்கள் இங்க வந்து அவங்களுடைய எதிர்காலத்துக்காக போராடிக்கிட்டு கிட்டு இருக்கிறத பாக்கும்போது சத்தியமா கண்ல ரத்தம் வழியுது ஏன்னா உண்மையா சொல்றேங்க திருமணம் ஆச்சுன்னு வைங்களேன் பதினஞ்சு வருஷம் ஒருத்தங்க வந்து திருமணம் ஆயி சொந்த வீட்டை அவங்க வந்து டெய்லி மெயின்டைன் பண்ணாங்கன்னா அவங்களுக்கு வந்து விவாகரத்து ஏதாவது ஆச்சுன்னா லைஃப் டைம் ஜீவனாம்சம் தருவாங்க நம்முடைய எல்லை படை வீரர்களும் போர் வீரர்களும் நம்மளை பாதுகாக்கும் பொழுது அவங்க வந்து டுவெண்ட்டி இயர்ஸ் சர்வீஸ் போட்டாங்கன்னா அவங்களுக்கு வந்து லைஃப் டைம் பென்ஷன் கொடுக்கறாங்க போர்ல சண்டை போடுறத விட நம்முடைய இந்த கழிவுகளை சுத்தம் பண்றதுங்கிறது எல்லாராலும் செய்ய முடியாதுங்க எவ்வளவு துணிச்சல்காரரா இருந்தாலும் முடியாது இல்லையா செய்யக்கூடியவர்கள் செய்வது வந்து சமூக சேவைக்கு ஒப்பற்ற ஒரு ஒப்பான ஒரு பணி அதுல பதினஞ்சு வருஷம் அவங்க புல் டெடிக்கேஷனோட பண்ணிட்டு இன்னைக்கு நம்ம பார்த்துட்டோம் ரிசல்ட் இதோ இன்னைக்கு பத்தாவது நாளாக இந்த விஷயம் நடக்குது இந்த போராட்டம் ரோட்ல எல்லாம் எப்படி இருக்கு இந்த ஜோன்ல அப்படிங்கறத நீங்க எல்லாம் பார்த்துட்டு தான் இருக்கீங்க இப்படியே போனா இன்னும் எங்க போகணும்னு தெரியல அவங்களுடைய வாழ்க்கையில எல்லாருடைய ரோட்டையும் சுத்தம் பண்ணிட்டு எல்லாருடைய வீட்டையும் வந்து அழகா வச்சுட்டு அவங்க வந்து இன்னைக்கு வந்து தெருவோரத்துல வந்து உக்காந்து தர்ணா பண்ணிக்கிட்டு இருக்காங்க அவங்களுடைய போராட்டத்துக்கு நீங்க செவி சாய்க்கிறீங்கிறது கூட ரெண்டாம் பட்சம் இன்னைக்கு போலீஸ வச்சு அவங்களை கைது செய்வேன் அப்படின்னு தகாத ஒன்றை அவங்களுக்கு உரித்தான ஒன்றை தானே அவங்க கேக்குறாங்க அவங்களுக்கு உரிமை உரியத தானே கேக்குறாங்க வேற எதையும் நியாயமற்ற ஒரு கோரிக்கையை அவங்க வைக்கல ஏன் இத நான் சொல்றேன்னா இந்த அரசாங்கத்துல இது வந்து உதயநிதி அவர்கள் துணை முதல்வர் உதயநிதி அவர்களுடைய தொகுதியும் இந்த ஜோன்ல இப்ப தனியார் மயமாக்கப்பட்ட ஜோன்ல உதயநிதி அவர்களுடைய வருது மேடம் திரு அப்பா ஸ்டாலின் அவர்களுடைய வந்து இந்த ஆகஸ்ட் ஒன்னாம் தேதியிலிருந்து தனியார் மயமாக்கி இருக்கிறாங்க அதுக்கு வந்து அதுக்கு முன்னாடி நாள் வரைக்கும் முப்பத்தொன்னு ஜூலை வரைக்கும் வேலைக்கு வந்த எல்லாருக்குமே வந்து எந்த விதமான அறிவிப்பும் இல்லாமல் ஒன்னாம் தேதி அவ்வளவுதான் அவங்களுக்கெல்லாம் கல்தா நீங்க போய் அந்த கான்ட்ராக்டர் கிட்ட போய் சேர்ந்துக்கோங்க அப்படின்னு தடாலடியா சொல்லிருக்காங்க யாருக்குமே வந்து அது ஒரு அதிர்ச்சியாக இருக்கிறது இதெல்லாம் வந்து கண்டிப்பாக மாமூலான ஒரு விஷயம் கிடையாது மாமூல்னு நான் சொல்றது நீங்க எப்படியெல்லாம் நான் வந்து மாமூல் சாதாரணமான விஷயம் கிடையாது அப்படின்னு நான் சொல்றேன் ஸ்டாலின் ஐயா அவர்களையும் இன்னும் ஸ்டாலின் ஐயா அவர்கள் ஒரு மூத்த நடிகை விருப்பப்பட்டாங்க அப்படின்னு சொல்லி தேதி போய் குடும்பத்தோட அவங்கள போய் வீட்டுல போய் சந்திச்சு அவங்க வந்து அவரு வீடு தேடி வரும் ஸ்டாலின் உங்களுடன் ஸ்டாலின் அப்படிங்கிற அந்த தத்துவத்தை நிலைநாட்டி இருக்கிறாரு இங்க பத்து நாளா வெயிலையும் மழையிலையும் அவங்களுடைய உரிமைக்காகவும் அவங்களுடைய வாழ்க்கைக்காகவும் போராடிக்கிட்டு இருக்கிறாங்களே பசி துன்பத்துல போராடிக்கிட்டு இருக்கிறாங்களே இவங்களை பார்க்க அப்பா ஸ்டாலினுக்கு ஒரு நாள் கொஞ்ச நேரம் செலவிட முடியலையா அவருடைய தொகுதி வருது அவருக்கு இங்க வந்து அவர்தானே வரணும் இன்னும் சொல்ல போனா இந்த கோரிக்கைக்கு அமைச்சர் சேகர்பாபு அவர்கள் வந்திருக்கிறாரு சிஎம்டிஏக்கு அவர் தான் வந்து இன்சார்ஜ் அவர் வந்தாரு இருந்தாலும் துறை சார்ந்த மந்திரி நேரு அவர்கள் எந்த ஒரு வார்த்தையோ ஒரு விளக்கத்தையோ எதுவுமே சொல்லல அதை விட முக்கியமா இந்த அப்பா ஸ்டாலின் அவர்கள் இதுக்கு தனிப்பட்ட முறையிலும் சரி கட்சி அரசு சார்பிலும் சரி அவர் வந்து இங்க ஒரு நல்ல ஒரு முடிவை கொடுக்கறதுக்கு ஒரு சுமூகமான தீர்வை கொடுக்கறதுக்கு கடன்பட்டவர் ஏன்னா திமுக ஆட்சிக்கு வரும்பொழுது அவர்களுடைய தேர்தல் வாக்குறுதியில் இதை அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள் அமைச்சர் அவர்கள் நேற்று கேட்டிருக்கிறாரு என்ன வாக்குறுதி அப்படி எந்த வாக்குறுதியுமே கொடுக்கலான்னு கேட்டிருக்கிறாரு திமுகவுடைய வாக்குறுதியில தூய்மை நல பணியாளர் நலம் அப்படிங்கிற செக்ஷன்ல இருநூத்தி எண்பத்தி வாக்குறுதி வாக்குறுதி மூணு நான்கு வாக்குறுதிகளை கொடுத்திருக்கிறாங்க அதுல நல்லா பத்தாவதுக்கு மேல படிச்சிருந்தா பத்தாவது படிச்சு பாஸ் ஆயிருந்தா அவங்களுக்கெல்லாம் படிப்புக்கு தேர்த்த மாற்று வாய்ப்பு கார்பரேஷன்ல வழங்கப்படும் அதே போல இதுவரை பணியாளர்கள் நிரந்தரம் இல்லாத பணியார்கள் தூய்மை நல பணியார்கள் வைக்கும் கோரிக்கைகள் அனைவற்றையும் நாங்கள் நிறைவேற்றுவோம் இதுதான் ஒன் நிறைவேற்றுவோம் அவர்களுடைய கோரிக்கைகளை நிறைவேற்றுவோம் அப்படின்னு அவங்க சொல்லிருக்கிறாங்க இதுக்கு வரலாறு என்னன்னு கேட்டா அதிமுக பீரியட்லயே இந்த கோரிக்கை பர்மனண்டா வேணும் நான் எங்களை பர்மனன்ட் பண்ணுங்க அப்படிங்கிற கோரிக்கையை அவங்க வச்சாங்க அப்ப இதே போல ஐ திங்க் ஒரு எட்டோ ஒன்போதோ பத்து பத்து ஜோன் வந்து ஏடிஎம் கே பீரியட்ல வந்து பிரைவேடைஸ் பண்ணப்போ இதே மாதிரி ஒரு பெரிய சர்ச்சை பூதாகரமா வெடிச்சப்போ அப்பா ஸ்டாலின் அவர்களுடைய அந்த கடிதத்தை நீங்க எல்லாரும் பார்க்கணும் இது முதலமைச்சர் இன்றைய முதலமைச்சர் அன்றைய எதிர்கட்சி தலைவர் ஸ்டாலின் அவர்கள் எழுதிய கடிதம் அதில் உங்களுக்கு இதை செய்வதற்கு உங்களுக்கு நீங்க இதை செய்யறத நாங்கள் ஏற்கவே மாட்டோம் அப்படி செஞ்சீங்கன்னா அப்படி அநியாயமா வேலையை இழக்கக்கூடிய வாழ்வை இழக்கக்கூடிய நம்முடைய தூய்மை பணியாளர்களுக்கு நீங்க என்ன மாற்று செய்றீங்கறத நீங்க உடனடியாக சொல்லணும் அப்படின்னு ரொம்ப காட்டமான ஒரு லெட்டர் அவர் எழுதியிருக்கிறாரு அந்த லெட்டர்ல அவர் அவங்க ஆட்சியில இப்படி நடக்க விடவே மாட்டோம் அப்படிங்கறத எழுதியிருக்கிறாரு இதோ இந்த லெட்டர் நீங்க படிக்கலாம் படிங்க இது ஐயா ஸ்டாலின் அவர்கள் இருக்கு உங்களுக்கு இதோட பிரதி எடுக்கிறது ஒண்ணும் ரொம்ப கஷ்டம்லாம் இல்ல ஆணையர் திரு ஆணையர் அவர்கள் பெருனர் சென்னை பெருநகர சென்னை மாநகராட்சி சென்னை ஒரு நிமிஷம் வணக்கம் கடந்த பத்து முதல் பன்னெண்டு ஆண்டுகளாக என்யுஎல்எம் திட்டத்தில் சென்னையில் தற்காலிக தூய்மை பணியாளர்களாக பணியாற்றி வந்த பன்னெண்டாயிரம் பேரை திடீரென்று பணி நீக்கம் செய்திருப்பது டுவெண்டி டுவெண்டி ஒன் இவர் எழுதின லெட்டர் மிகுந்த வேதனை அளிப்பதாக உள்ளது இந்த தூய்மை பணியாளர்கள் அனைவரும் சீன பிரதமர் வருகை வர்தா நிவர் ஆகிய புயல்கள் மற்றும் கரோனா பேரிடர் போன்ற பல்வேறு நெருக்கடி மிகுந்த காலகட்டங்களில் தூய்மை பணியாற்றியவர்கள் அது மட்டுமன்றி இவர்களில் தொன்னூறு சதவீதம் பேர் பட்டியலின வகுப்பை சேர்ந்தவர்கள் என்பதை தங்களின் கவனத்துக்கு கொண்டு வர விரும்புகிறேன் இவர்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் என்ற வழக்கு சென்னை உயர்நீதிமன்றத்தில் நிலுவையில் இருக்கும் பொழுது பணி நீக்கம் செய்திருப்பது நல்ல நிர்வாக நடைமுறை அல்ல என்று தெரிவித்துக் கொள்ளும் அதே வேளையில் இவர்களின் வாழ்வாதாரம் மற்றும் திறம்பட ஆற்றிய பணி கருதி பன்னெண்டாயிரம் பேரையும் மீண்டும் பணியில் அமர்த்திடுமாறு தங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன் உயர்நீதிமன்ற வழக்கின் முடிவிற்காக காத்திராமல் இவர்கள் அனைவரையும் பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் என்று வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறேன் நன்றி இவ்வன் மு க ஸ்டாலின் டுவெண்டி டுவெண்டி ஒன்ல இந்த லெட்டர் எழுதின முதலமைச்சர் ஐயா இதோ நாலு வருஷம் அவங்க ஆட்சியில் இருந்திருக்கிறாங்க அவங்க உயர்நீதிமன்றத்துடைய தீர்ப்புக்கு காத்திராமல் இவர்களுடைய பணியெல்லாம் நிரந்தரம் பண்ணிருக்கணும் அவங்க நினைச்சிருந்தா அவங்களை ஏதாவது கோபம் வருது நேற்று அமைச்சர் பெருமான் சேகர்பாபு அவர்கள் கேள்விப்பட்டது என்ன கேள்விப்பட்டேன்னா ஒரு வார்த்தை இவங்க வந்து அவசரப்பட்டு விட்டுட்டாங்க போல இருக்கு எங்களோட வயிற்றுல அடிக்கிறீங்களே பேனாவெல்லாம் வைக்கிறீங்க எங்களுக்கு பசி கூடாதா அப்படின்னு ஏதோ கேட்டாங்க போல இருக்கு தவறுதான் அது வந்து ஒரு தேவையில்லாத சொல்லுன்னு கூட நம்ம வந்து நினைக்கலாம் ஆனா ஆத்மார்த்தமா சொல்றேன் கலைஞர் கருணாநிதி ஐயாவையும் அவரின் நினைவையும் போற்ற வேண்டும் மரியாதை செலுத்த வேண்டும் என்றால் ஏழையின் கண்ணீரில் இறைவனை காண்கிறேன் அண்ணாவின் கனவை நிறைவேற்றும் என்றால் இங்க போராடுகிறவங்களுக்கு நியாயமாக அவங்களுக்கு உரித்தான அந்த ஒரு சம்பளம் வேலை வாய்ப்பு பர்மனன்ட் இதையெல்லாம் கொடுக்கறதை தவிர வேற ஏதாவது சிறந்த ஒரு வழி இருக்கா பேனா வந்து எழுதுமோ எழுதாதோ ஆனா இவங்களுடைய கோரிக்கையை நிறைவேற்றி வச்சா வரலாறு உங்களை எழுதும் அதுக்காக நான் சிரம் தாழ்த்தி கரம் கூப்பி கோரிக்கை கேட்டுக்கிறேன் அமைச்சர் பெருமக்களும் சரி துறை சார்ந்த அமைச்சர் நேரு அவர்களும் சரி முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களும் சரி உங்களுடைய கோரிக்கைகளை நீங்க சொன்ன வார்த்தைய நீங்க நிறைவேற்றுவீங்களா அரசியல் சுயலாபத்துக்காக பயன்படுத்திக்கிட்டாங்க நம்ம பிரதர் கேட்டாரு அரசியல் சுயலாபத்துக்காக தூய்மை பணியார்கள பயன்படுத்திக்கிட்டாங்களா அப்படின்னு கேக்குறாரு இவங்க எல்லாரும் ஓட்டு போடலன்னா இந்த ஏரியாவில வெற்றி வாய்ப்பு யாருக்கு போயிருக்கோம் அப்படிங்கிற கணக்கு உங்க எல்லாருக்கும் தெரியும் பட்டியல நிற சமுதாயம் பெருவாரியாக இருக்கக்கூடிய ஒரு பணியில இருக்கிறாங்க பிளஸ் ரெண்டு விதமா அவங்க ஓட்டு ஒரு பெரிய வெற்றி வாய்ப்புக்கான ஒரு கருவி அவங்க வந்து சுத்தம் பண்றாங்க இல்லையா நம்ம எல்லாருடைய வீடுகளும் நம்மளும் அவங்களுக்கு தான் ஓட்டு போடுறோம் அதே திமுகவுக்கு தான் ஆஹா சுத்தமா வச்சிருக்காங்க நாட்டை அப்படின்னு நம்பி நாம ஓட்டு போடுறோம் இல்ல அதுக்கு முன்னாடி இருந்த ஆட்சியை விட அவங்க நல்லா செய்வாங்க சமூக நீதியை நில நாட்டுவாங்க அப்படின்னா அவங்க சொன்னதை நம்பி நம்ம ஓட்டு போடுறோம் சோ இது வந்து அவங்களை யூஸ் பண்ணிக்கிட்டாங்களா அப்படிங்கறத தாண்டி இது வந்து நம்ம ஒரு துரோகமாக துரோகம் அவங்களுக்கான ஒரு துரோகம் நமக்கான மக்களுக்கான ஒரு துரோகமாக தான் நம்ம இத பார்க்க வேண்டி இருக்கு அப்படி இல்லாமல் ஒரு காலதாமதமாக இருக்கட்டும் இன்னைக்கு வரைக்கும் போச்சு பரவாயில்ல நாளை இவர்களுடைய கோரிக்கை இல்லை இன்றே இவர்களுடைய கோரிக்கை அனைவர்த்தையும் நிறைவேற்றி கொடுக்குமாறு அமைச்சர் பெருமக்களையும் மேயர் மேடத்தையும் இதுல சம்பந்தப்பட்ட எல்லாரையுமே நான் கேட்டுக்கிறேன் நன்றி நம்ம தனியார் மயத்துக்கு தனியார் மையத்துக்கு நாம எதிரி இல்ல எத்தனையோ விஷயங்கள்ல தனியார் மயம் வருது ஆனா பாத்தீங்களா நம்ம ஊர்ல மது விற்பனையை நாம வந்து தனியார் மையத்தில் கொடுக்க மாட்டோம் இதற்கு எதுக்கு வந்து நம்ம தனியார் மையம் பண்ணுவோம் படிப்பா உடனே பிரைவேட் ஸ்கூலுக்கு போங்க மருத்துவமா உடனே பிரைவேட் ஹாஸ்பிட்டலுக்கு போங்க இப்போ அடுத்தது இதுவா கான்ட்ராக்டர் கிட்ட கொடுங்க இருக்கட்டும் தனியார் மையத்துக்கு நாம முழுமையான அப்படி எல்லாம் எதிரி எல்லாம் இல்ல ஆனா ஒரு தனியார் கிட்ட நீங்க காண்ட்ராக்ட் கொடுக்கும் பொழுது ஏற்கனவே இருக்கக்கூடிய சம்பள படி அத வந்து நீங்க ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிற ஒரு சின்ன ஒரு கிளாஸ் யாவது நீங்க போடணும் அப்படிதான் எல்லா இடத்துலயும் நடக்குதுங்க இல்லங்க அவங்க வந்து இப்ப அவங்களுக்கு வேற வழி இல்ல இப்ப இன்னைக்கு அவங்க வந்து அரசையும் அரசுக்கு அரசுக்கும் அவங்க வந்து கோரிக்கை வச்சுக்கிட்டு இருக்காங்க அரசை எதிர்த்து போராடி என்ன பயன் அரசை எதிர்க்க முடியாது அரச கேள்விதான் கேட்க முடியும் கோரிக்கை தான் வைக்க முடியும் அவங்க வேலை எல்லாத்தையும் திடீர்னு ராத்திரி படுத்து காலையில எந்திரிச்சு பார்க்கும்போது அவங்க அவங்க வேலையெல்லாம் போயிடுச்சு யார போய் கேள்வி கேட்கணும் கேட்டா நாங்க இல்ல அவரு அப்படின்னு இன்னொருத்தரை இப்ப காட்டுறாங்க கான்ட்ராக்ட் எடுத்தவருக்கு அத பத்தி தெரியாது எனக்கு அதெல்லாம் தெரியாது நான் வந்து இன்னில இருந்து இந்த சம்பளம் தான் கொடுப்பேங்கிறாரு அப்ப பதினஞ்சு வருஷமா வேலை செஞ்சவங்களுக்கு என்ன அட்லீஸ்ட் இப்ப வந்து மாத்திரீங்கன்னு சொன்னா சட்டப்படி பார்த்தா கூட பதினஞ்சு வருஷம் கார்பரேஷன் கிட்ட இருந்து சம்பளம் வாங்கிருக்கிறாங்க அது ஒரு நாள் சம்பளமோ தினக்கூலியோ எப்படியா இருந்தாலும் சட்டப்படி கார்பரேஷன் நீங்க சம்பளம் வாங்கினா கார்பரேஷன் ஊழியராக இருந்தால் உங்களுக்கு செவிரன்ஸ் கொடுக்கணும் வந்து கல்தா கொடுக்கறீங்கன்னா உங்களுக்கு ஒரு நீக்க படி கொடுக்கணும் அதுக்கப்புறம் நீங்க போய் சேர்ந்துக்கோங்க சேரலங்கிறது வேற இன்னொன்னு சட்டப்படி ஏற்கனவே கொடுத்துட்டு இருந்த சம்பளப்படியை குறைத்து கொடுக்கறதுக்கு அது மனிதாபிமான செயல் அதெல்லாம் நான் சொல்லல ஸ்டாலின் ஐயா தான் சொல்லியிருக்காரு